தமிழ் சினிமாவில் அரசியலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிற திரைப்படம் 2012ஆம் ஆண்டு வெளியான சகுனி. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாமானியனின் கோரிக்கையை ஏற்க மறுத்த முதலமைச்சரின் ஆட்சியை ஒரு சாமானியன் மாற்றி அமைத்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை இயக்குனர் சங்கர் தயாள் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் கார்த்தி, பிரணீதா, சந்தானம், நாசர், ராதிகா சரத்குமார்னு ரொம்ப பேர் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸில் நடிச்சிருந்தாங்க. ரெண்டாவதாக நாம் பார்க்க போகிற திரைப்படம் கோ. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களின் படையால் தமிழக அரசியலை மாற்றியமைக்க முடியும் என்பதை பத்திரிகையாளர் கண் வழியாக காட்டிய திரைப்படம் கோ. இந்த படத்தை மறைந்த KV Anand இயக்கியிருந்தார். இந்த படத்தில் ஜீவா, அஜ்மல், கார்த்திகா, பிரகாஷ்ராஜ், கோட்டா ஸ்ரீனிவாச ராவ்னு நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இசை ஹாரிஸ் ஜெயராஜ். மூன்றாவது நாம் பார்க்க போகிற திரைப்படம் முதல்வன். யாராவது நம்மக்கிட்ட சினிமாவில் அரசியல் பற்றின ஏதாச்சும் ஒரு படத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம உடனே சொல்லக்கூடிய ஒரு படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்வன். இந்த படம் நம்ம எல்லார் மத்தியிலையும் அவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தை இயக்குனது பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர். இந்த படத்தில் நடிச்சிருந்தவங்க அர்ஜுன், மனிஷா கொய்ராலா, வடிவேலு, விஜயகுமார், இந்த மாதிரி நிறைய பேர், ரகுவரன், இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சது AR Rahman. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற திரைப்படம் 2019ஆம் ஆண்டு வெளிவந்த RJ Balaji இயக்கி அவரே நடிச்சிருந்த திரைப்படம் தான் LKG. இந்த படம் பயங்கர ஹிட்டாச்சு. காமெடியோட அரசியல் கருத்துக்களையும் சேர்த்து பேசியிருப்பாங்க. இந்த படத்தில் பிரியா ஆனந்த், JK Ritheesh, Nanjil Sampath, Ramkumar, தம்பி ராமையா இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இசை லியோன் ஜேம்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளிவந்த அமைதிப்படை. சினிமாலேயே ஒரு சிறந்த அரசியல் சேட்டரி திரைப்படம் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக அமைதிப்படை தான். மணிவண்ணன் சார் இயக்கி நடிச்சிருப்பார். இந்த படத்தில் ஹீரோவாக சத்யராஜ் நடிச்சிருப்பாங்க. கூடவே கஸ்தூரி, ரஞ்சிதா, மீசை முருகேசன், சுஜிதா இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸில் நடிச்சிருப்பாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற திரைப்படம் சர்க்கார். தளபதி விஜய் முழுக்க முழுக்க அரசியல் கதைக்களத்தில் நடித்த படம் தான் சர்க்கார். இந்த படம் 2018ஆம் ஆண்டு வெளியே வந்துச்சு.
இந்த படத்தில் வரலட்சுமி சரத்குமார் வில்லியாக மிரட்டி இருப்பாங்க. மேலும் கீர்த்தி சுரேஷ், பழக்கருப்பையா, யோகி பாபு இவங்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸில் நடிச்சிருப்பாங்க. படத்துக்கு இசையமைச்சிருந்தார் ஏஆர் ரகுமான். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற திரைப்படம் ஆயுத எழுத்து. இந்த படம் 2004ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த படத்தில் சூர்யா, மாதவன், சித்தார்த், மீரா ஜாஸ்மின், த்ரிஷா, பாரதி ராஜா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸில் நடிச்சிருந்தாங்க. படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரகுமான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் 2016ஆம் ஆண்டு வெளிவந்த கொடி. இந்த படத்தில் தனுஷ் வந்து டபுள் ஆக்ஷனில் அரசியல் கதைக்களத்தில் கலக்கியிருப்பார். த்ரிஷா வந்து வில்லியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை இயக்குனர் துரை செந்தில்குமார் இயக்கியிருந்தார். இந்த படத்துக்கு இசை சந்தோஷ் நாராயணன். இந்த படத்தில் சரண்யா பொன்வண்ணன், அனுபமா பரமேஸ்வரன், காளி வெங்கட் இந்த மாதிரி நிறைய பேர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. படம் வந்து சூப்பர் ஹிட், நல்லாயிருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற திரைப்படம் மணிரத்னம் இயக்கத்தில் பிரகாஷ்ராஜ், மோகன்லால் நடிப்பில் 1997ஆம் ஆண்டு வெளிவந்த இருவர் திரைப்படம் தான். இந்த படத்தில் மாபெரும் சாதனைகளை பண்ண எம்ஜிஆர் மற்றும் கருணாநிதி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட திரைப்படம். இந்த படத்தில் கௌதமி, தபு, ஐஸ்வர்யா ராய் இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இசை ஏஆர் ரகுமான். இன்னைக்கு வரைக்கும் கல்ட் கிளாசிக் திரைப்படமாக இந்த படம் இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் தமிழக வரலாற்றில் மாபெரும் ஆளுமை மிக்க மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் தலைவி. இந்த திரைப்படம் 2021ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் அரவிந்தசாமி, நாசர், சமுத்திரக்கனி, மதுபாலா ஆகியோர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். இப்படத்திற்கு இசை ஜிவி பிரகாஷ், சஞ்சித் பல்காரா, அங்கித் பல்காரா ஆகியோர் இசையமைத்திருந்தனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் திரைப்படம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றியும் நம்ம அடுத்த வீடியோவில் சொல்லலாம். Thank you.